அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித முஹர்ரம் மாதம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு யாதெனில் அல்லாஹுவின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 2157 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதரத் அபூபக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது, அதாவது வருடம் என்பது 12 மாதங்களாகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை, அவற்றில் 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை. அவை துல்காதா, துல்ஹிஜ்ஜா மற்றும் முஹர்ரம் ஆகியவையாகும். மற்றொன்று ஜுமாதுல் ஆஹிராவுக்கும் ஷாபான் மாதத்திற்கும் இடையிலுள்ள முலர்குலத்தாரின் ரஜப மாதமாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 3467 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் போதுதான் இஸ்லாமிய ஆண்டு என்பது துவக்கப்பட்டது. ஹிஜ்ரத் என்கின்ற நிகழ்வை அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதம் அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதமாகும். முஹர்ரம் என்றாலே சங்கையாக்கப்பட்டது என்கின்ற பொருள் தருகின்ற வகையிலே இருக்கிறது. அதனுடைய பொருளே அதன் சிறப்பை மென்மேலும் எடுத்து காட்டுகிறது. அது அல்லாஹுடைய மாதம் என்று பெயர் விளங்குகிறது. அதனுடைய தனித்துவத்தையும் உயர்வையும் பறைசாற்றுகின்ற வகையிலே அமைந்திருக்கிறது. அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே தௌபா என்ற அத்தியாயங்களிலே மாதங்கள் குறித்து தெளிவுபடுத்துகின்ற போது, நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலே இருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை 12 என அவனது பதிவு புத்தகத்திலே எழுதப்பட்டுள்ளது. அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. அந்த 4 மாதங்களில் மோதல்களை தடை செய்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் சீரான வழிகாட்டுதலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே அந்த மாதங்களிலே யுத்தம் செய்ய வேண்டாம். அப்படி செய்வது உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த செய்தி சூரத்து தௌபா வசனம் 36 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே முஹர்ரம் என்ற மாதம் சிறப்பு வாய்ந்தது என்றால் அல்லாஹ் அதை அவ்வாறு அமைத்து கொடுத்திருக்கிறான். இந்த புனித மாதத்தில் நமக்கு நாமே தீங்கிழைக்க கூடாது என்று நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். முஹர்ரம் ஹரம் என்று அழைக்கப்படுகிறது. முஹர்ரம் இந்த சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இது ஆசிர்வதிக்கப்பட்ட மாதமாக, மேன்மைப்படுத்தப்பட்ட மாதமாக இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே அமையப்பெற்றிருக்கிறது. புனிதத்துவம் என்ற ரீதியிலே பார்க்கின்ற போது இந்த மாதம் துவக்கத்திலே இருந்து நோன்பு நோற்பதற்கு ஏற்ற மாதம். புனிதமான ரமலான் மாதத்திற்கு அடுத்தபடியாக, ரமலான் மாதம் நோன்பு நோற்பது கட்டாய கடமை, அதற்கு அடுத்தபடியாக சுன்னத்தான உபரியான நோன்பு நோற்பதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் பாவிக்கப்படுகிறது. எனவேதான் இந்த மாதத்திற்கு 10 நோன்பு மாதம் என்று கூட சொல்வார்கள். முஹர்ரம் பிறை ஒன்றிலே இருந்து 10 முறை 10 வரை தொடர்ச்சியாக நோன்பு நோற்பதனால் 10 நோன்பு மாதம் என்று கூட இதற்கு ஒரு துணை பெயரும் உண்டு. எனவே இந்த மாதத்தினுடைய மேன்மைகளை உணர்ந்து கொண்டு, இந்த மாதத்திற்கு உண்டான கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சமுதாயத்திற்கும் வழங்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.